நீர் சிறப்பாக சொன்னீர், நீர் அப்படியே போய் செய்யும், அப்பொழுது நீர் வாழ்வீர் என்று சொல்லி இந்த திருச்சட்ட அறிஞருக்கு இயேசு சொல்ல, திருச்சட்ட நூல் அறிஞர் உடனே இயேசுவை மறித்து பேசுவது போல எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேள்வி எழுப்புகிறார். அப்படியானால் ஒரு முட்டாள்தனமான கேள்வி போல, எது எப்படி இவர் எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேட்க முடியும் என்று சொல்லும் பொழுது அவர் முட்டாள்தனமாக கேட்கவில்லை. அவருடைய சமயம் சார்ந்து, அவருடைய சமய நெறிகள் சார்ந்து, அவருக்கு போதிக்கப்பட்ட போதனை அடிப்படையில் அவருக்கு அடுத்திருப்பவர் அவர் இனத்தை சார்ந்தவராகவே இருக்க வேண்டும் என்கிற புரிதலை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. லேவியர் பத்தொன்பது பதினெட்டு இந்த வாக்கியத்தை நாம் படிக்கும் பொழுது, பழிக்கு பழி என உன் இனத்தார் மீது காழ்ப்பு கொள்ளாதே, உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்து இருப்போர் மீதும் அன்பு கூறுவாயாக என்கிற நிலையிலே தான் இந்த இரண்டாம் சட்டம் சொல்லப்படுகிறது. அப்படியானால் இங்கே ஒரு இனத்துக்குள்ளாகவே ஒருவருக்கொருவர் காழ்ப்புணர்ச்சி கொண்டு ஒருவர் ஒருவர் பழிவாங்குகின்ற செயல்பாடை செய்கின்ற சூழலில் மோசே வழியாக அந்த மக்களுக்கு சொல்லப்படுற செய்தி, உன் இனத்தார் மீது நீ காழ்ப்பு கொள்ளாதே, உன்னை எப்படி அன்பு பாராட்டுகிறாயோ அப்படியே மற்றவனையும் அன்பு பாராட்டு என்று சொன்ன உடனே இவர்களுக்கான புரிதல் என்னவாயிடுச்சுன்னா, தன் இனத்தை சார்ந்தவர் மட்டுமே தனக்கான அடுத்திருப்பவர் என்கிற புரிதலுக்கு இவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஏனால் அதே பகுதியில் பின்னால் வரும், உன் எதிரிகளிடத்தில் நீ காழ்ப்பு கொள்ளலாம், உன் எதிரிகளை நீ தாக்கலாம் என்று சொல்வது போல வரும். அப்படியானால் தன் இனம் சார்ந்தவர்கள் தனக்குரியவர்கள் என்றும் பிற இனத்தை சார்ந்தவர்களெல்லாம் தனக்கான எதிரிகள் என்றும் புரிந்து கொள்கிற பார்வையில் அதே சிந்தனை அடிப்படையில் அதே வளர்ச்சியில் வளர்ந்த இந்த சமய அடிப்படை வாதத்தில் இருக்கிற இந்த திருச்சட்ட அறிஞர் இயேசுவை பார்த்து கேட்கிறார், எனக்கு அடுத்திருப்பவர் யார்? உடனே இயேசு அவருக்கு ஒரு சிறிய உவமையை சொல்லுகிறார்.